துளாராசி அன்பர்களே, பிடிவாத குணம் இப்போது உங்களுக்கு அதிகமாகும். பிடிவாதம் என்று சொல்லும் பொழுது அதை வைராக்கியம் என்று கூறலாம். அதாவது பிறரிடத்திலே நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பது, படிக்க மாட்டேன், உத்தியோகத்திற்கு செல்ல மாட்டேன், திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிப்பது, இதுவெல்லாம் தவறு. அதே சமயத்திலே நான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பேன், இந்த துறையில்தான் நான் படிப்பேன், நான் படித்த துறையில்தான் உத்தியோகத்திற்கு செல்வேன், எனக்கு சுயதொழில் செய்வதில் தான் ஆர்வம் உள்ளது, அதைத்தான் நான் செய்வேன். இந்த பிடிவாதங்கள் நல்லது. அது இருந்தால்தான் ஒரு மனிதர் உயரவே முடியும். சுய கௌரவம், பிடிவாதம், இந்த விஷயங்கள் எல்லாம் சில சமயத்திலே நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சுய கௌரவம் இல்லாதவர்கள் கிடைப்பது எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சராசரியான வாழ்க்கையைத்தான் வாழ முடியும். சுய கௌரவம் பார்ப்பவர் பிறர் முன்பு நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று போராடி பெரிய இடத்தை பெறுவர். அப்படியாக இந்த வாரத்திலே உங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு பிடிவாதம் அதிகமாக இருக்கும், வைராக்கியம், திட சித்தம் இருக்கும். மனதிலே நீங்கள் சங்கல்பம் செய்து கொண்ட இதுதான் நமக்கு என்று தீர்மானம் செய்து கொண்ட விஷயங்களை நோக்கி உறுதியான பயணத்தை மேற்கொள்வீர்கள். அதே போன்று பிறரிடத்திலே உங்களை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எவரிடத்திலும் கூற மாட்டீர்கள். மிக வறுமையான மிக கஷ்டமான சூழலிலே நீங்கள் இருந்தாலும் கூட பிறரிடத்திலே அதை காட்டிக் கொள்ளாமல் மிக பெரிய அளவிற்கு நீங்கள் வாழ்வதைப் போல காட்டிக்கொள்வீர்கள். அந்த அளவிற்கு இந்த வாரத்திலே உங்களுக்கு திடசித்தம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், விடாமுயற்சி, மனோதிடம், தைரியம் இருக்கும். இதுநாள் வரை விளையாட்டாக இருந்து வந்த நீங்கள் இப்போது எதிர்காலம் பற்றி சிந்திக்க தொடங்குவீர்கள். அதனால் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். தேவையான ஆலோசனைகள், தேவையான உதவி பெரிய மனிதர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. நல்ல குருவை உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுக்கு நலம் விரும்பியை இப்போது நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். குருவை எவர் தேடத் தொடங்கி விடுகின்றாரோ குரு அவர் முன்பாக பிரசன்னமாகி விடுவார். அந்த அளவிற்கு இப்போது நீங்கள் குருவை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். பொதுவாகவே வளர வேண்டும், உயர வேண்டும், வெல்ல வேண்டும் என்ற எண்ணங்கள் அதிகமாக இந்த வாரத்திலே உங்களுக்கு இருக்கும். கல்வி பயிலக்கூடியவர்கள் படிக்கும் பொழுது அதுதான் நமக்கு வாழ்க்கை என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு முழு ஈடுபாட்டோடு படிப்பீர்கள். மதிப்பெண் பெறுவதற்கு, பிறர் பாராட்டுவதற்கு படிக்காமல் அந்த படிக்கக்கூடிய கல்வியிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள முடியும், அது நமக்கு எப்படி பயன் தரும் என்று நினைத்து படிப்பீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். இந்த வேலை நமக்கு கிடைத்திருக்கின்றது, இதை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும், நம்மை நம்பி இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்று நீங்கள் இப்போது செய்வீர்கள்.
சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வளர்ச்சி வெற்றியை நோக்கித்தான் கவனம் இருக்கும். லாபத்தை பற்றி கூட உங்களுக்கு கவனம் இருக்காது. நிரந்தரமாக நாம் தொழில் செய்ய வேண்டும், எப்பாடுபட்டாவது முதலிடம் பிடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்டமான நிறங்கள் நீலம் மற்றும் வெளிர் சிவப்பு.